பெற்றோருக்கு வணக்கத்தை கூறுகிறேன். மகிழ்ச்சி எதுலங்க இருக்கு மகிழ்ச்சி? இந்த பட்டிமன்றத்துல பேச பேசுறதுல மகிழ்ச்சி இருக்கு இல்லைங்களா? அங்க பாருங்க, எங்க தலைவர் அம்மா எவ்வளவு மகிழ்ச்சியோட புன்னகையோட பேசிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அந்த மகிழ்ச்சி எங்க இருந்து கிடைக்குது? பல நினைவலைகளை பேசும்போது தான் கிடைக்குது இல்லையா? மன நிறைவு நான் பேசி முடிக்கும் போது எனக்கு இருக்கும் பாருங்க, அழகா அ- அழகா அற்புதமா எங்க அணி வெற்றி பெறுற மாதிரி எத்தனை குறிப்புகளை நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு மன நிறைவோட நான் முடிக்கும் போது இருக்குதுங்க மகிழ்ச்சி. இங்க நம்ம பேசக்கூடிய தலைப்பு வந்து கிராமத்து வாழ்க்கை. நினைச்சு பாருங்க கொஞ்சம். நீங்க கொஞ்சம் உங்க உங்க நினைவலைகளை பின்னோக்கி ஓட்டுனீங்க அப்படின்னா, நகர நகர வாழ்க்கை அப்படின்னு யோசிக்கும் போது புகை மூட்டமான அந்த பேருந்து சத்தங்களும், ஒரு சாலையை கடக்க கூட முடியாம திணறக்கூடிய அந்த நமக்கு பதற்றத்தை தரக்கூடிய அந்த வாழ்க்கையை தான் நமக்கு நினைவூட்டும். அதே கிராமம் அப்படின்னு யோ நீங்க யோ கொஞ்சம் உங்க ம மன வலைகள்ல அப்படியே யோசிச்சு பாருங்களேன். கிராமம் அப்படின்னா எப்படி இருக்கும்? ரெண்டு பக்கமும் மரத்தோட அப்படியே அழகான ஒரு நீரோட்டம், நீரோட் நீரோட்டங்கள் இருக்கக்கூடிய அந்த இடம் நினைக்கும் போதே ஒரு பசுமையான மகிழ்ச்சியை நமக்கு தரக்கூடியது அப்படிங்கிறது யாராலையும் ம- மறுக்க முடியாத ஒரு விஷயம். ரெண்டு நாள் விடுமுறை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எத்தனை பேர் நினைப்பீங்க, ஐயோ பசுமையா குளுமையா இருக்கக்கூடிய இடத்துக்கு போகலாம், இப்ப இருக்க வெப்பநிலைக்கு ஏற்ற மாதிரியான இடம் எங்க இருக்கும்? நகர வாழ்க்கையில கிடைக்குதா இல்ல கிராம வாழ்க்கையில கிடைக்குதா அப்படிங்கிற ஒரு உங்களோட உங்களை உங்களோட உங்க நினைவுகளை பசுமைக்கு அழைச்சிட்டு போற மாதிரியான ஒரு இடம் தான் கிராம வாழ்க்கை. அங்கதான் மகிழ்ச்சியும் மனநிறைவும் கண்டிப்பா கிடைக்கும்னு நான் சொல்றேன். அன்பான மக்கள், கண்டிப்பா உங்க வீட்டு பக்கத்து வீட்டுல யார் இருக்கான்னு கூட உங்களுக்கு தெரியாது, அதுதான் உண்மையான நிலவரம். ஆனா கிராமத்துல போய் பாருங்க, அஹ் யார் வீட்டுல என்ன நடக்குது, எந்த இடத்துல என்ன பிரச்சனை, எத்தனை பேர் போய் நிக்கிறாங்கன்னு பாருங்க. அப்ப எங்க அன்பான மக்கள் இருக்காங்க, எங்க ஒரு ஆஹ் ஒரு அழகான வாழ்க்கை இருக்கு அப்படின்னு நம்மளால உணர முடியும். பண்பான வாழ்க்கை, பண்பான வாழ்க்கை, பண்பாடுங்க. ஒரு பண்பாடுல ஊறி போன ஒரு கிராமத்தை போய் பார்த்தீங்கன்னா இதுதான் வாழ்க்கை அப்படின்னு உங்களால இப்படி தட்டி கொடுக்கிற மாதிரியான வாழ்க்கை இருக்கும். இப்படித்தான் வாழணும்னு பல கட்டுப்பாடுகள் இருந்தாலும் அந்த கட்டுப்பாடுகளை மிக மகிழ்ச்சியோட ஏற்றுக்கிற மக்களா அங்க இருப்பாங்க. அவங்களோட அந்த பண்பு அப்படிங்கிறது நம்ம அனைவராலையும் விரும்பக்கூடிய ஒண்ணா இருக்கும். ஆரோக்கியமான உணவு பக்கத்து கடையில போய் வாங்கி அப்படியே அஹ், சூடு பண்ணி சாப்பிடுற உணவு அங்க கண்டிப்பா கிடைக்காது. கிராமத்து வாழ்க்கை அப்படின்னா இப்ப நம்மளே நிறைய பேர் நகரத்து வாழ்க்கையிலேயே கிராமத்து வாழ் உணவை தேடி தான் அங்கங்க அஹ், தள்ளுவண்டிகள்ல விற்கக்கூடிய கம்பங்கூழுக்கும் ராகி கூழுக்கும் அடிமையாயிட்டு இருக்கிறோம். ஆனா கிராமம் அப்படிங்கிறது அவங்களோட தின தினமும் அவங்க அன்றாட எடுத்துக்கிற உணவே ஆரோக்கியமான உணவா தான் இருக்கு. ஆர்ப்பாட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லைங்களா? ஒரு பதட்டம் கிடையாது, எந்த ஒரு பதட்டமும் கிடையாது. அன்றைய அன்றை அன்றைய நிமிடத்தை மகிழ்ச்சியா மன நிறைவோட வாழக்கூடிய மக்கள் கிராமத்து மக்களா தான் இருக்கும். அவங்க கிட்ட காசு, அதாவது அந்த வருமானம் வரக்கூடிய வழிகள் வேணா குறைவா இருக்கலாம், ஆனா அவங்க வாழக்கூடிய வாழ்க்கை வந்து நிறைவா இருக்கு அப்படின்னு சொல்வேன். இயற்கை சூழல் நான் முதல்ல சொல்லிட்டேன், உங்களை தெ- இந்த சூழ்நிலையில உங்களை உங்கள உங்களை வந்து என்னால் உங்களோட நினைவுகளை தான் அந்த பசுமையான இடத்துக்கு கொண்டு போக முடியுது. அது அந்த மகிழ்ச்சியோட நான் அதை சொல்கிறேன். கிராமம் அப்படிங்கிறது இயற்கை சூழல் நிறைந்தது. எங்கள் ஊர் இப்போவும் நான் நினச்சி பார்த்தோம்னா எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த ஆறு, குளம், தாமரை குளம், அதுவும் பேர் தாமரை குளம். அது மேலே இருந்து அந்த மண்டபத்து மேலே இருந்து உள்ளே குதிச்சோன்னா அப்படியே ஜ ஜம்முன்னு இருக்குங்க. கிடைக்குமா அந்த நகரத்தில் அந்த இயற்கையான சூழல் கிடைக்குமா? கண்டிப்பாக இல்லை. தாமரைப்பூ தண்ணியில் முக்குனா அந்த தாமரை இலை தண்ணியில் ஒட்டாதுங்கிறத நம்ம பாடத்தில் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் இயற்கை எங்கே இருக்குது? கிராமத்தில் தான் இருக்குது. அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவையே இல்லை, பாடத்தில் சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. அவங்க அன்றாட வாழ்வில் அதை தெரிஞ்சுக்கிறாங்க. எதுவும் நூல் வழியிலையோ எழுத்து வழியிலையோ இல்லை நம்ம காணொலியில் போட்டு காமிச்சோ தேவை தேவைப்படுறது இல்லை. அவங்க அன்றாட வாழ்க்கையில அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்கிறாங்க ஒவ்வொரு வாழ்க்கை நிகழ்வுகளையும். பக்குவப்பட்ட பேச்சு. நம்மள மாதிரி எதை என்ன சொன்னாலும் ஆ சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற சொல்ற வார்த்தைகள் வந்து அங்கே இருக்காது கண்டிப்பா. அங்க அவங்க பெரியவர்களாகட்டும் சிறியவர்களாகட்டும் அவங்க கிட்ட அந்த பொறுப்புணர்வை நம்ம பார்க்க முடியும். அவங்களோட பேச்சுல அவங்களோட நடவடிக்கையில அந்த பொறுப்புணர்வை நம்ம பார்க்க முடியும். பொறுப்பான மக்கள். பக்கத்து வீட்டு பிள்ளை எங்கேயாவது ஒரு இடத்துல வண்டி பஞ்சர் ஆகி நிற்கிது அப்படின்னா எத்தனை கூட்டம் அங்கே நிற்கும் தெரியும். என்னம்மா இன்னார் பிள்ளையாம்மா நீ, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்குற ஆட்கள் இருக்கும். இதே நீங்கள் கீழே விழுந்து கிடந்தா கூட நகரத்தில் ஆ எங்கள் தெருவில் எங்கேயோ இந்த பிள்ளைய எங்கள் தெருவில் பார்த்துருக்கேன், ஆனால் யாருன்னு தான் தெரியலை, சரி போனால் போட்டு யாராவது உதவி பண்ணிட்டு போவாங்க அப்படிங்கிற வாழ்க்கை தான் நகரத்து வாழ்க்கை. ஆனால் கிராமத்து வாழ்க்கை அப்படிப்பட்டது இல்லைங்க. ஒரு நீ இப்போ நான் என்னோட என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேயே சொல்கிறேன். சைக்கிளில் நான் கீழே விழுந்தோம்னா என்னை சுற்றி பத்து பேர் நிற்பாங்க. இன்னார் பிள்ளை, நடராஜன் பிள்ளை கீழே விழுந்துச்சுப்பா, என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறதுக்கு பத்து பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி பொறுப்பான மக்கள், ப பண்பு நிறைந்த மக்கள், நிறைய கட்டுப்பாடுகள் இருந்தாலும் ஒரு அமைதியான வாழ்க்கை. அதே நேரத்தில் நமக்கு ஒரு ஆதரவு தரக்கூடிய, ஒரு ஆனந்தத்தை தரக்கூடிய, ஒரு பாதுகாப்பு தரக்கூடிய வாழ்க்கை கிராமத்து வாழ்க்கை அப்படின்னு நான் சொல்கிறேன். இன்னொரு விஷயம், பெரிய விஷயம், ஒற்றுமை. நம்ம இப்போ போய் ஒரு ஒரு தீபாவளி, பொங்கல், எங்கே நான் நகரத்தில் வாழ்கிறேன், ஒரு ஊரில் வந்து பொங்கல் விழா கொண்டாடுறாங்க, போகிறோம். ஆனால் அங்கே ஒரு அஞ்சு பேர் சேர்ந்த குழு தான் நிற்கும். நீங்கள் த நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு பேர் சேர்ந்து நின்று ஆடிட்டு இருப்பாங்க, இல்லை பாடிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் கிராமத்தில் போய் பாருங்க, அத்தனை பேரும் சேர்ந்து பங்குனி மாதம் கேட்கவே வேண்டாம், பங்குனி முடிஞ்சு சித்திரை நடக்கும்போது தேர் எத்தனை ஊரில் நடக்கும், தேர் ஓடும் இல்லையா? மக்கள் அப்படியே கூட்டமாக சேர்ந்து அவங்களோட ஒற்றுமையை காமிக்கிற விதமாக எத்தனை திருவிழாக்கள், இறை வழிபாடுகள், பாதுகாக்கும் கற்பேரா கற்பராயன்ல தொடங்கி சிவபெருமான் வரைக்கும் அத்தனை கோயில்கள்லையும் விழாக்கள் கொண்டாடும் போது அந்த கிராமத்து உணர்வு, அவங்களோட ஒற்றுமையை நம்ம வந்து பார்க்க முடியும் கண்டிப்பா. எத்தனையோ பூசல் இருக்குங்க, இல்லாமல்லாம் இருக்காது. ஆனாலும் அதையும் மீறி அவங்களுக்குள்ள அந்த ஒரு ஒரு திருவிழா அப்படின்னு வர்றப்போ அவங்க எந்த எந்த ஒரு பகைமை உணர்வையும் மனசுல வைக்காம ஒற்றுமை உணர்வோடு இருப்பாங்க. அது கண்டிப்பா நகரத்துல பார்க்க வாய்ப்பே இல்லைங்க. கிராமத்துல போய் பார்த்தா மட்டும்தான் அது கிடைக்கும். நீங்க இப்ப ரெண்டு நாள் விடுமுறை வரட்டுமே, பாருங்க, பேருந்து நிலையத்தை போய் பாருங்க, எத்தனை பேர் கூட்டமாக நிற்கிறாங்கன்னு. எல்லாரும் எங்கே போக விரும்புவாங்க அப்படின்னா, ஐயோ அம்மா ஊர், அப்பா ஊர், தாத்தா ஊர், பாட்டி ஊர். எதுக்கு அங்கே போனால் ஒரு ஆரோக்கியமான அமைதியான, இன்னொன்று நம்ம சொந்த பந்தங்களோட சேர்ந்து அந்த இயற்கை சூழலில் நம்ம த அனுபவித்த இப்போ கிடைக்காத ஒரு இன்பத்தை தேடி, ஒரு மகிழ்ச்சியை தேடி நம்ம போகக்கூடிய இடமா தான் இருக்குது கிராமம் கிராமம் அப்படிங்கிறது இல்லைங்களா? இந்த கிராமத்தில் இல்லாதது அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. வேணா நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த உடனே உடனடியாக கிடைக்கக்கூடிய உணவு வகைகள், இந்த திரையரங்குகள் மாதிரி பொழுதுபோக்கு இடங்கள் தான் இருக்காதே ஒழிய, மற்றபடி நமக்கு தேவையான அனைத்து வசதிகளும் நம்ம கிராமத்தில் இருக்குது. இன்னொன்று, நம்ம தலை தலைப்புக்கு ஏற்ற மாதிரியான மகிழ்ச்சியும் மனநிறைவும் கண்டிப்பாக நம்ம கிராம வாழ்க்கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நானும் ஒரு கிராமத்தில் வாழ்ந்த ஒரு அழகான ஒரு அழகான கிராமத்தில் வாழ்ந்த பொண்ணுங்கிறதுனால நான் கண்டிப்பாக கிராமத்தை சார்பாக தான் நான் பேசுகிறேன். நீங்களும்.